வணக்கம் நட்புகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் கொஞ்சம் கேப் வந்துருச்சு வீடியோ போட. இனிமேல் கேப் இல்லாமல் வீடியோ போடுற நட்புகளே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கிரேவி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். கடுகு க அதிகமாக போட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கம்மியாக போட்டுக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை கழுவி சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகா காரத்துக்கேற்ப வர மிளகா கிள்ளி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு அதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். அதையும் போட்டு அதோட உப்பும் போட்டு நல்லா வணக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி போட்டு அதையும் நல்லா வணக்கிக்கணும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் கறி போட்டுக்கணும். கறி நல்லா கழுவிட்டு தண்ணி சுத்தமாக வடித்து கறி எல்லா கறியும் எடுத்து போட்டுக்கணும். கறி போட்டுட்டு பெப்பர் வந்து தூவிக்கணும். பெப்பர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தூ தூவிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். காரமும் நல்லா உரைப்பாக இருக்கும். பெப்பர் நல்லா தூவி விட்டுட்டு மஞ்சத்தூள் அதிலே ஒரு பிஞ்ச் போட்டுக்கணும். சிக்கன் மசாலா தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கறி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கணும். பெரட்டி விட்டு அதிலே கொத்தமல்லி தழையும் தூவி மறுபடியும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு தேங்காய் விழுது சேர்த்தணும். அது எப்படின்னு இப்போ சொல்கிறேன். தேங்காவும் கொஞ்சம் எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து எவ்வளோ குழம்போ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எடுத்து தேங்காயை நல்லா திருவிட்டு அதில் வந்து கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் சோம்பு வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஏன் நிறையா சேர்த்துக்க சொல்கிறேன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சோம்பு வாசனையும் நல்லாயிருக்கும். அதனால தான் சோம்பு கொஞ்சம் சேர்த்தியே போட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கணும். நல்லா கிரேவி நல்லா கொதித்து கெட்டி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கணும். அதே சமயம் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா கிளறி விட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கிரேவி ரெடி. இது சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். பாய் நட்புகளே.